கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். எரேமியா 31வது அதிகாரம் 14வது வசனம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். ஆமேன். திருப்தியான நன்மை. இந்த உலகத்துல வாழ்கிற மக்கள் எதுலையும் திருப்தி ஆக மாட்டாங்க. சந்தோஷத்தை எதிர்பார்ப்பார்கள். சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்று, அது எங்கெல்லாம் கிடைக்கும் என்று அவர்கள் விரும்புகிறார்களோ, அவர்கள் எண்ணுகிறார்களோ, அந்த இடத்துல எல்லாம் போய் சந்தோஷத்தை தேடி பார்க்கிறார்கள். சற்று சந்தோஷம் கிடைத்தது போல இருக்கும், ஆனால் திருப்தி இல்லை. நிம்மதி கிடைக்கும் என்று எதிர்பார்த்து போற இடத்துல சற்று நிம்மதி கிடைத்தது போல இருக்கும், ஆனால் திருப்தியான நிம்மதி இல்லை. மகிழ்ச்சி கிடைக்கும் என்று போவார்கள், சற்று நேரம் கிடைக்கும், ஆனால் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் அவங்க வாழ்க்கையில முழுமையாய் கிடைக்கிறது இல்லை. நாமும் இந்த நாட்களிலே திருப்தியான ஒரு சமாதானம், திருப்தியான ஒரு சந்தோஷம், திருப்தியான ஒரு ஆசீர்வாதம், திருப்தியான ஒரு நன்மை வேண்டும் என்று தான் எதிர்பார்க்கிறோம். திருப்தி என்றால் போதும், நிறைவா இருக்கிறது, நான் எதிர்பார்த்ததுக்கும் மேலாக இருக்கிறது என்ற ஒரு எண்ணம். யார்கிட்டையாவது சந்தோஷம் போதுமா என்று கேட்டா இன்னும் வேணும். ஜனங்களிடத்துல அணுகி பணம் போதுமா என்று கேட்டா போதாது. சந்தோஷம் போதுமா? போதாது. சமாதானம் போதுமா? போதாது. வீடு ஆஸ்தி போதுமா? போதாது. ஏன்டா அதற்கு மேல திருப்தி இல்லை. இன்றும் வேணும், இனியும் வேணும், நாளையும் வேணும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால திருப்தி இல்லை. ஆனா தேவனுடைய சமூகத்திலிருந்து நான் நன்மையை பெற்றுக்கொண்டா, தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டா, தேவனிடத்திலிருந்து சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நான் பெற்றுக்கொண்டா, அதுல ஒரு திருப்தி இருக்கும். தேவ வீட்டின் நன்மையினாலே திருப்தி ஆக்குவார் என்று எழுதப்பட்டிருக்க வசனம். ஆமென். நான் இப்ப ஆசீர்வாதமா இருக்கிறேன், நான் இப்ப சந்தோஷமா இருக்கிறேன், நான் இப்ப ஜெயமா இருக்கிறேன், என் கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் நன்மையா இருக்கிறது, நான் போகிற இடங்களிலெல்லாம் காரியம் வாய்க்குகிறது என்றால் கர்த்தர் தருகிற திருப்தி. ஆமென். அப்படிப்பட்ட போதும் என்று சொல்லுகிற அளவுக்கான ஒரு ஆசீர்வாதத்தை, போதும் என்று சொல்லுகிற அளவான ஒரு சந்தோஷத்தை, போதும் என்று சொல்லுகிற அளவான ஒரு சமாதானத்தை எல்லா வீட்டுக்குள்ளும் தேவன் தர வேண்டும். அவர் திருப்தியாய் நடத்துகிற தேவன், குறைவில்லாமல் நடத்துகிற தேவன், சமாதானமாய் நடத்துகிற தேவன், சந்தோஷமாய் நடத்துகிற தேவனாய் அவர் காணப்படுகிறார். அதனால அந்த திருப்தியான நன்மை நம் வீட்டுக்குள்ளே வரும்படியாக, அந்த திருப்தியான ஆசீர்வாதம் நம்ம வீட்டுக்குள்ள வரும்படியாக இந்த நாள்ல தேவனை நோக்கி பார்ப்போம். நிச்சயம் தேவ வீட்டின் நன்மையினால் திருப்தியாக்குவார். உங்க வீட்டை அவருடைய நன்மையினால் நிரப்புவார். போதும் என்று எண்ணுகிற அளவுக்கான ஆசீர்வாதம், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியான ஆசீர்வாதத்தை உங்க வீட்டுக்குள்ள தருவார். ஆமென். இந்த நாள்ல குறைவு இருக்கலாம், அவர் மாற பண்ணுவார். வியாதி இருக்கலாம், மாற பண்ணுவார். சமாதான இன்மை இருக்கலாம், மாற பண்ணுவார். பலவிதமான கலக்கம் இருக்கலாம், எல்லாவற்றையும் மாற பண்ணி போதும் என்ற அளவுக்கான திருப்தியான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் உங்க வீட்டுக்குள்ள தந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசத்தோடு இந்த காலையில எழும்பி புறப்படுங்கள். திருப்தியான நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென்.